அடுப்பில் வந்து கடாய் வச்சாச்சு. வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டேன். முந்திரி போட்டாச்சு. முந்திரி நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் முந்திரி பொன்னிறமாச்சு. இதில் திராட்சையை போட்ட வேண்டியதான். திராட்சை நல்லா பப்புள்ஸ் மாதிரி வந்துடும். நல்லா உப்பி வந்துருச்சா? வந்ததுக்கப்புறம் இது தனியாக எடுத்துக்கணும். அந்த நெய்யிலையே துருவி வச்ச கேரட்டு எல்லாத்தையும் போட்டு கிண்டணும். நெய் நிறையா ஊற்றி நல்லா கிண்டிக்கணும். இது கலர் மாறினதுக்கு அப்புறம் பால் ஊற்றிக்கலாம். நல்லா கலர் கொஞ்சம் மாறணும், பச்சை வாசனை போகணும் கொஞ்சம். நல்லா கேரட்டு கொஞ்சம் கலர் மாறிடுச்சு. நல்லா நெய்யிலே வதக்கி நல்லா சுருண்டு வந்துடுச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் பால் ஊற்றியாச்சு. இதை வந்து சிம்மில் போட்டு ஒரு மூடியை போட்டு மூடிடணும். இதில் ஏன் பால் அதிகமாக ஊற்றணும்னா இந்த பச்சை ஸ்மெல் இல்லாமல், இந்த கேரட் ஸ்மெல் இல்லாமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லைனா கேரட் வாடை அடிக்கும். அதுக்காக பால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம், டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால் நல்லா சுண்டி நல்லா எல்லாம் சேர்த்து மிக்ஸ் ஆகி நல்லா வற்றி போயிடுச்சா? இதுக்கப்புறம் ஏலக்காய் பவுட்ரு தூவி விடுங்க. ஏலக்காய் பவுட்ரு தூவிட்டு நல்லா கிண்டிடணும். கிண்டிட்டு நான் இதால் ஒரு கப்பு ஜீனி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான இனிப்பு போட்டுங்க. டேஸ்ட்டுக்காக ஒரு கல் உப்பு போட்டுங்க. போட்டு நல்லா கிண்டணும். நல்லா ஜீனிலாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் ஊற்றிப்போம். நெய் ஊற்றி நல்லா கிண்டணும்.
முந்திரி திராட்சையை போட்டு கிண்டிக்க வேண்டியதான். அல்வா ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். அல்வா ரெடி ஆயிடுச்சு, கேரட் அல்வா. வாங்க சாப்பிட்லாம். இதே மாதிரி வீடியோ, இதே மாதிரி ஸ்வீட் வீடியோ. அல்வா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி அல்வா வீடியோ வந்து ரெசிபி நான் நிறையா போடுறேன், பாருங்கள். சவு சவு அல்வாவும் பாவக்காய் அல்வாவும் போடுறேன், வீடியோவில் பாருங்கள்.